எவ்வளோத்தையும் பண்ணிட்டு 75 வருஷம் கட்சியை நடத்திட்டு மிஸ்ஸாவை பார்த்துட்டு தடாவை பார்த்துட்டு பொடாவை பார்த்துட்டு ஆயிரக்கணக்கான திமுக தொண்டனை சாவு கொடுத்துட்டு 75 வருஷம் கட்சி நடத்தி நாங்கள் நட்டு நிற்க வைப்போமா தமிழ்நாட்டை. நேராக வருவாங்களாம், ஒன்லி 2026ன்னு வாங்கலாம். What about 2024ன்னு கேட்டால், no no I don't want 24, only 2026. நிற்கிறோம், அடிக்கிறோம், சிஎம் சீட்டில் உக்காடுறோம். நாங்கள் வந்து குச்சைஸ் வாங்கி சப்பிட்டு போகிறதுக்கு கட்சி நடத்துகிறோம். இந்த பாக்ஸ் தொங்குதில்ல, ஸ்பீக்கர் பாக்ஸ் தொங்குதில்ல, இதில் வேணா ஏறி உக்காந்துட்டு இருக்கான். ஏன்? நாங்கள் 75 வருஷமா அவனை பக்குவப்படுத்தி மக்களை சந்திச்சு ஓட்டு கேட்டு அவனை பண்றோம்டா. அதை ஒரு மயிரும் பண்றதில்லை. இவர் ராத்திரி தூங்க வேண்டியது, எவனா ஜோசிக்காரன் சொல்லியிருப்பான் நீ இந்த வாட்டி நில்லுன்னு. அதில் வேற நாங்கள் வந்து கோடி கோடியாக கொள்ளை அடிச்சு வச்சுக்கிறோமா, அவர் உழைச்சி சம்பாதிச்சான். போடா ஊர் தாலி அறுத்தவனை. நான் சின்ன வயசில் படிக்க பார்த்தேன், எங்கள் அப்பா அத்தா படிக்க வைக்கல. நான் இப்போ படிக்கணும். இல்லம் தேடி கல்வி. இப்படி பார்த்து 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 செய்கிற முதல்வர் எங்கள் அண்ணன் தளபதியை பார்த்து இதெல்லாம் எங்கிருந்து வந்தது? அவருக்கா புத்தியில வந்துச்சா? இல்லை, அவர் உடம்பில் எங்கள் தாத்தா கலைஞரின் ரத்தம் ஓடுவதால் அது வந்தது. இவர் இப்படிலாம் செய்கிறாரு. அவர் என்ன செஞ்சார் தெரியுமா? என் தாய்மார்களே, நீ பெண் குழந்தையை பெற்றுவிட்டால் அதற்கு திருமணம் நடத்த வேண்டி நீ கஷ்டப்பட்டால், நீ கஷ்டப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா, திருமண உதவி திட்டம் ரூபாய் 30,000. திருமணம் முடிந்ததா? அந்த இளம் ஜோடி ஆக்கி சாப்பிட அரிசி இல்லையா? கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா, 1 ரூபாய்க்கு 1 கிலோ அரிசி தருகிறேன். அந்த அரிசியை ஆக்கி சாப்பிட கேஸும் கேஸ் அடுப்பும் இல்லையா? கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா, கேஸும் கேஸ் அடுப்பும் இலவசமாய் தருகிறேன். ஆக்கி சாப்பிட்ட இளம் ஜோடிக்கு பொழுது போகவில்லையா? கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா, இலவசமாய் வண்ண தொலைக்காட்சி பெட்டி தருகிறேன். சந்தோஷமாக பார்த்தார்களா, வாழ்ந்தார்களா? மணமகன் மணமகளை கர்ப்பமாக்கி விட்டானா? 7 மாதம் ஆகி போனதா? அவளுக்கு சத்தான உணவு வாங்கி கொடுக்க கணவனிடம் காசு இல்லையா? கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா, மாதம் 1000 ரூபாய், 3 மாதம் 3000 தருகிறேன். சத்தாக சாப்பிட்டு பிள்ளையை பெத்து போடு. பெத்து போட்ட பிள்ளைக்கு பால் சுரக்கவில்லையா? அவளுக்கு சத்தான உணவு கிடைக்கவில்லையா? கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா, மீண்டும் 3 மாதம் 3000 தருகிறேன். சத்தாக சாப்பிட்டு முத்தாக காப்பாற்று. காப்பாற்றிய பிள்ளை பள்ளிக்கு போக வேண்டுமா? உன்னிடம் காசு இல்லையா? கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா, school fees free, uniform free, புத்தகம் ஃப்ரீ, புத்தகம் போடுகின்ற பையும் ஃப்ரீ, அவன் பஸ்ஸிலே போவதற்கு பஸ் பாஸும் ஃப்ரீ.
அவன் சவலையாக இருக்கிறானா? அவனுக்கு சத்தான உணவு இல்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா. சத்துணவில் வாரம் 5 முட்டை தருகிறேன். அவன் முட்டை சாப்பிட மாட்டானா? அவனுக்கு வாழைப்பழம் தருகிறேன். அவன் படித்தானா? 10ஆம் வகுப்பு போனானா? அவன் சைக்கிள் ஓட்டுவானா? அவனுக்கு சைக்கிள் வாங்கி கொடுக்க உன்னிடம் காசு இல்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா, இலவசமாய் சைக்கிள் தருகிறேன். +1 +2 படித்தானா? அவன் கல்லூரிக்கு போக வேண்டுமா? உன்னிடம் காசு இல்லையா? நான் வீட்டில் முதல் கிராஜுவேட்டா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா, கல்லூரி ஃபீஸும் ஃப்ரீ. அவனும் படித்தானா? அவனும் காதலித்தானா? அவனும் கர்ப்பமாக்கினானா? அவனும் பிள்ளை பெற்றானா? இப்படி கொடுத்து கொண்டே இருக்கிறேன். இப்படி பெத்து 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 வயதாகி போனாயா? நீயும் கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா, மாதம் 750 ரூபாய் பென்ஷன் தருகிறேன். 58 வயதாகி போனதா? இலவசமாய் பஸ் பாஸ் தருகிறேன். பேரனை பார், பேத்தியை பார், சந்தோஷமாக வாழு. காலம் கெட்டு போனதா? நீ சிக்காகி போனாயா? ஆஸ்பத்திரிக்கு போக ஆட்டோவிற்கு பணம் இல்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் விட்ட 108 ஆம்புலன்ஸை கூப்பிடு, இலவசமாய் ஆஸ்பத்திரிக்கு போ. வைத்தியன் பணம் கேட்கிறானா? உன்னிடம் காசு இல்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் கொடுத்த கலைஞர் காப்பீட்டு அட்டையை காட்டு, 1 லட்சம் ஃப்ரீ, வைத்தியம் பார், வீட்டுக்கு வா. காலம் கெட்டு போனதா? நீ செத்து போனாயா? உன் பிணத்தை தூக்க 4 பேர் இல்லையா? தன்மானம் தடுக்கிறதா? தாத்தா நான் போட்ட சட்டம் மார்ச்சரி வேணும் ஃப்ரீ. பார்த்தாயா? அழுதாயா? கொசு வைக்கிறதா? ஈ கடிக்கிறதா? கவலைப்படாதே தாத்தா, நான் போட்ட சட்டம் மார்ச்சரி பிரீசர் பாக்ஸும் ஃப்ரீ. பார்த்தாயா? அழுதாயா? சுடுகாடு போனாயா? கொளுத்த வேண்டுமா? புதைக்க வேண்டுமா? தாத்தா நான் போட்ட சட்டம் கொளுத்துவதும் ஃப்ரீ, புதைப்பதும் ஃப்ரீ. வீட்டுக்கு வந்தாயா? டெத் சர்டிபிகேட் வேண்டுமா? தாத்தா நான் போட்ட சட்டம் டெத் சர்டிபிகேட்டும் ஃப்ரீ, பர்த் சர்டிபிகேட்டும் ஃப்ரீ. இப்படி கருவறை முதல் கல்லறை வரை இலவசங்களை வாரி வழங்கிய இந்தியாவில் ஒரே முதல்வர் எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞர். சொல்றதுக்கே மூச்சு வாங்குதே. என் தாத்தா எவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சிருப்பான்டா. அதோட விட்டாரா? அதோட விட்டாரா? இல்லை. அதோ போறான் நொண்டி, அதோ போறான் ஒத்தக்கண்ண, அதோ போறான் டபுக்கு. சொன்னமா இல்லையா? பெற்றவங்களுக்கு எவ்வளோ மனசு நொந்திருக்கும். அவனெல்லாம் கூப்பிட்டு எங்கள் தாத்தா கலைஞர் சொன்னார், நீ நொண்டி இல்லைடா, நீ டபுக்கு இல்லைடா, நீ ஒத்த கண்ணா இல்லடா, ஒரு திறமை போனால் உன்னிடம் முன்னொரு திறமை இருக்கிறது. ஆகவே இன்று முதல் நீ மாற்றுத்திறனாளி என்று சொல்லி அவனுக்கும் நலவாரியம் தந்தார். அதோ போறான் பொட்ட, அதோ போறான் 9, சொல்லி சொல்லி சிரிச்சமா இல்லையா? அவனை பெற்றவனும் கைவிட்டான், மற்றவனும் கைவிட்டான், எங்கள் தாத்தா கலைஞர் கைவிடவில்லை. நீ பொட்டை இல்லடா, நீ 9 இல்லடா, உனக்கும் ஒரு அழகான பெயர் வைக்கிறேன், இன்று முதல் நீ திருநங்கைகள் என்று சொல்லி அவனுக்கும் நலவாரியம் தந்தார்.
செஞ்சோமா இல்லையா? ஒரு காலத்தில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனால் வெள்ளை பேண்ட்டு வெள்ளை சட்டு தொப்பி போட்டு பச்சை கொடி ஆட்டுவான்ல ஸ்டேஷன் மாஸ்டர், அவன்லாம் அவ்வாளாக தான் இருப்பான். நம்ம ஆட்டப்படாது. நமக்கு என்ன வேலை தெரியுமா? அதே ரயில்வே தண்டவாளத்தில் காக்கி அரக்கால் டவுசரு, அவாய் வைக்கிங் அவாய் செப்பலு, பச்சை சிவப்பு கொடி, ஒரு ஸ்பேனரு, ஒரு சம்பட்டி, தண்டவாளத்தில் இறங்கி பிளக்கெட்டை தட்டணுமா இல்லையா? எங்கள் தாத்தா கலைஞர் சொன்னார், நீ பிளக்கெட்டை தட்ட பிறக்கலடா, நீ ஆட்டின கொடியும் ஆடும் ரயிலும் ஓடும் என்று சொல்லி இந்த நாட்டில் தாழ்த்தப்பட்டவனையும் பிற்படுத்தப்பட்டவனையும் சேசன் மாஸ்டராக்கி அழகு பார்த்தவர் எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞர். கோயிலுக்கு போனா பெருசா கவுரு கட்டி மணி இருக்கும்ல, அந்த மணி ஆட்டுறது நம்மவா. அதே கோயிலுக்குள்ள வெள்ளி மணி சின்ன மணி இருக்கும்ல, அதை ஆட்டுறவா குஞ்சு மணி தான் ஆட்டுவா. அவ்வா தான் ஆட்டணும், நம்ம ஆட்டினா ஆடாதான். அப்ப தாத்தா கலைஞர் சொன்னார், நீ பெரிய மணி ஆட்ட பிறக்கலடா, நீ ஆட்டினா சின்ன மணியும் ஆடும் ஆண்டவனும் பேசுவான் என்று சொல்லி இந்த நாட்டில் தாழ்த்தப்பட்டவனையும் பிற்படுத்தப்பட்டவனையும் அர்ச்சகராகலாம் என்ற சட்டத்தை போட்டவர் எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞர். எவ்வளோத்தையும் பண்ணிட்டு 75 வருஷம் கட்சியை நடத்திட்டு மிசாவை பார்த்துட்டு தடாவை பார்த்துட்டு பொடாவை பார்த்துட்டு ஆயிரக்கணக்கான திமுக தொண்டனை சாவு கொடுத்துட்டு பாதி பேரை நொண்டியாக்கி பாதி பேரை குருடனாக்கி 75 வருஷம் கட்சி நடத்தி நாங்க நட்டு நிக்க வைப்போமா தமிழ்நாட்டை. நேரா வருவாங்களாம், ஒன்லி 2026 வாங்கலாம். What about 2024ன்னு கேட்டா, no no I don't want.